திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பைரவ நிலையத்திற்கு புதிதாக வரக்கூடிய பக்தர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுள் ஒன்று, இங்கு எவ்வாறு பைரவர் வழிபாடு வந்தது? இது புதியதாக இங்கு துவங்கப்பட்ட ஆலயமா? இது சிவாலயமா பைரவாலயமா என்றெல்லாம் பல கேள்விகளை கேட்பார்கள். கந்திகுப்பம் எனும் இந்த கிராமத்தில் பைரவர் வழிபாடு என்பது பல நூற்றாண்டுகளாக வழங்கி வரக்கூடிய ஒன்று. இந்த கிராமம் உருவான காலத்திலேயே உருவான வழிபாடு காளியம்மனோடு சேர்ந்து கால பைரவரை ஊரினுடைய கிராம தெய்வமாக, காவல் தெய்வமாக நிர்மாணித்து பெரியோர்கள் ஆலயம் அமைத்து வழி வழியாக வழிபட்டு வந்தனர். நம்முடைய மரபுகளுள் ஒன்று, ஒரு மனிதனுக்கு மூன்று விதமான தெய்வங்கள், அவற்றினுடைய அருள் தேவை என்பது. ஒன்று, பெரியோர்களால் வழி வழியாக வணங்கப்பட்டு வந்த குலதெய்வத்தினுடைய அருள். இன்னொன்று, அவர்கள் வாழக்கூடிய கிராமத்தின் எல்லையில் காவல் செய்யக்கூடிய காவல் தெய்வத்தினுடைய அருள். மூன்றாவது, அவரவர் மனதிற்கு விருப்பப்பட்ட இஷ்ட தெய்வம் என்று சொல்லக்கூடிய தெய்வத்தினுடைய அருள். இந்த மூன்று தெய்வங்களுடைய அருள் ஒரு மனிதன் இந்த நில உலகில் வாழ்கின்ற வரையிலும் அவனுக்கு தேவைப்படுகின்றது என்று பெரியோர்கள் சொல்வார்கள். அந்த அடிப்படையில் இந்த கிராமம் உருவான காலத்திலிருந்தே தெய்வம் வந்து குடியிருந்து உருவாக்கப்பட்ட கிராமம் என்பதனாலும் ஊருக்கு ஈசான்ய திசையில் காளி என சக்தியும் கால பைரவன் என சிவபெருமானும் இருவரும் நின்று அருள் செய்யக்கூடிய தலமாக இந்த கிராமத்திற்கு ஆதி தெய்வமாக காளியும் கால பைரவனுமே அருளாட்சி செய்கின்றார்கள். அந்த வகையில் கந்திகுப்பம் கிராமத்தினுடைய கிராம தெய்வம், காவல் தெய்வம் வனபத்திர காளி அம்மை உடனமர் காலபைரவ பெருமான். ஒரு இனக்கூட்டத்தினுடைய குலதெய்வமாக விளங்கக்கூடியவர், குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய மூர்த்தி. அந்த வகையில் பைரவமூர்த்தி இந்த ஊரில் பல குடும்பங்களின் குலதெய்வம். பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து வழிபாடு செய்து அவர்களுடைய மனங்களிலெல்லாம் குடியிருப்பதனால் எண்ணற்றவர்களுடைய இஷ்ட தெய்வம். இந்த மூன்று நிலைகளிலும் இந்த ஊரில் அருளாட்சி செய்யக்கூடிய இந்த காலபைரவ பெருமான் இந்த ஊருக்கு வந்த வரலாறு என்ன என்று எண்ணற்ற பக்தர்கள் கேட்பார்கள்.
தட்சிண கர்நாடகா அவற்றினுடைய பல்வேறு பகுதியும், பெங்களூரு நகரம், கோலார், சிக்கபெல்லாபுரா, தமிழகத்தின் ஓசூர், கிருஷ்ணகிரி, ஆந்திர மாநிலத்தின் சில பகுதிகள், கொங்கு மண்டலம் வரையிலும் சேர்ந்து அன்றைக்கு மொரசு நாடு என்று அழைக்கப்பட்டது. கங்கர்கள், தமிழ் கங்கர்கள், சோழர்கள், ஹொய்சாளர்கள் உள்ளிட்ட எண்ணற்ற மன்னர்களால் பல்வேறு காலகட்டங்களில் ஆளப்பட்டு வந்த அந்த பகுதியில் குறிப்பாக கோலார் சுற்றுவட்டார பகுதி முக்கியமான பகுதியாக திகழ்ந்தது. கோலாருக்கு அருகில் சீத்தி அல்லது சீத்தப்பெட்டா என்று அழைக்கப்பட்ட ஒரு குன்றின் மேல் இருக்கக்கூடிய சிவாலயம் ஸ்ரீபதீச்சரமுடைய நாயனார் பார்வதி அம்மை சிவாலயம். அங்கு பைரவ பெருமான் தான் பிரதானம் என்பதனால் அதை பைரவேஸ்வரர் தேவஸ்தானம் என்றே அழைப்பார்கள். ஆட்சியாளர்கள் அன்றைக்கு முக்கியமாக முக்கியத்துவம் கொடுத்து வணங்கிய தெய்வம், லட்சக்கணக்கான மக்கள் தங்கள் குலதெய்வமாக போற்றக்கூடிய அந்த தெய்வம். மொரசு ஒக்கலிகர்கள், கவுடா இன மக்கள், வெள்ளாள கவுண்டர்கள், வன்னிய கவுண்டர்கள், மொரசு பறையர்கள் உள்ளிட்ட பல்வேறு சமூகங்களுக்கு இன்றைக்கும் குலதெய்வமாக விளங்கக்கூடிய அந்த காலபைரவ பெருமான் எழுந்தருளியிருக்கக்கூடிய திருக்கோயில் பல்வேறு புராண சிறப்பும் புராதன சிறப்பும் வரலாற்று சிறப்பும் மிகுந்த தலமாகும். பஸ்மாசுரனுடைய வரலாறு நாம் எல்லாம் அறிந்த ஒன்றுதான். பஸ்மாசுரன் என்ற அரக்கன் அன்றைக்கு தவமிருந்து சிவபெருமானை குறித்து வேண்டி இறைவன் அவன் முன்பு தோன்றியதும் மரணமில்லா வாழ்வு கேட்க இறைவன் பிறந்த ஒவ்வொருவரும் ஒரு நாள் மரணித்து ஆக வேண்டும் என்று நீதியை சொல்லி அவனிடத்தில் வேறு ஏதேனும் வரம் கேள் என்று சொல்ல, பஸ்மாசுரன் நான் யார் தலைமேல் கை வைக்கின்றேனோ அவர் உடனடியாக எரிந்து சாம்பலாகிவிட வேண்டும் என்ற ஒரு அநீதியான ஒரு வரத்தை பெற்றுக்கொள்கின்றான். பெற்ற அரக்கன் அதை சிவபெருமான் மேல் கை வைத்தே சோதித்து விட வேண்டும் என்றே சிவபெருமானுடைய தலைமேல் கை வைக்க முயற்சி செய்கின்றான். கொடுத்த வரத்தை திரும்ப பெற்றுக்கொள்ள மனமில்லாத இறைவன் அவனிடத்திலிருந்து விலகி பல்வேறு இடங்களுக்கு செல்கின்றார். அவனை பின்தொடர்ந்து இறைவனை பின்தொடர்ந்து வந்த பஸ்மாசுரன் இன்றைக்கு தலம் இருக்கக்கூடிய பகுதிக்கு அருகாமையில் அங்கு வயல்வெளியில் வேலை செய்து கொண்டிருந்த விவசாயிகளிடம் கேட்க, இப்படி ஒரு நபர் சென்றாரா என்று அச்சுறுத்தி கேட்கும்போது அவர்களெல்லாம் கை காட்டி இதோ இந்த பக்கம் சென்றார் என்று சொல்லி சிவபெருமானை காட்டி கொடுக்கின்றார்கள். சீத்தி மலைக்குன்றினுடைய குகையில் இறைவன் சுயம்புலிங்கமாக தன்னை ஒடுக்கி கொண்டு உள்ளே இருக்க அந்த இடத்தை தேடி பஸ்மாசுரன் உள்ளே வர முயற்சி செய்கின்றான். சிவபெருமானுடைய கோபத்தின் வெளிப்பாடாக காலபைரவமூர்த்தி தோன்றி பஸ்மாசுரனை உள்ளே வராமல் தடுக்கின்றார். சிவபெருமான் ஆணையிட திருமால் மோகினி அவதாரம் எடுத்து பஸ்மாசுரன் முன்பாக நடனமாடி அவனை மதிமயங்கச் செய்து அவன் தலைமேலே கை வைத்து அவனை எரித்து சாம்பலாக்கி விடுகின்றார். அந்த பஸ்மாசுரன் எரிந்த இடம்தான் இன்றைக்கும் பஸ்மாசுர பெட்டா என்று அவன் பெயரிலேயே அழைக்கப்பட்டு வருகின்றது. அதை நாம் இன்றும் காணலாம். அந்த பஸ்மாசுர பெட்டா மலை மேல் குன்று மேல் விழக்கூடிய மழைநீர் சிறிதும் கீழே ஓடுவதில்லை, அவை அப்படியே உறிஞ்சப்படுகின்றன. இன்றைக்கும் நாம் அதை பார்க்க முடியும். அப்படி திருமால் மீண்டும் தன்னுடைய சுய உருவத்திற்கு வந்து சிவபெருமானுடைய லிங்க திருமேனியை வழிபட்டு இறைவனோடு கலந்ததனால் ஸ்ரீ என்று சொல்லக்கூடிய திருமகளினுடைய நாயகனான பதியான ஸ்ரீபதி திருமால் இறைவனை பூசித்த தலம் என்பதனால் ஸ்ரீபதேஸ்வரர், ஸ்ரீபதீச்சரமுடைய நாயனார் என்றெல்லாம் இறைவன் அழைக்கப்படுகின்றார். அன்னையான பராசக்தி பார்வதி என்ற திருநாமத்தில் அழைக்கப்படுகின்றார். சிவபெருமானுடைய கோபத்தில் தோன்றிய பைரவ பெருமான் விடங்க கஷேத்திரபாலக மூர்த்தியாக பிரதான சன்னதியாக கருவறை விமானத்தோடும் கொடிமரத்தோடும் பலிபீடத்தோடும் முக்கிய தெய்வமாக அங்கு அமர்ந்த நின்று அருள் செய்து வருகின்றார். பல லட்சக்கணக்கான மக்களுக்கு குலதெய்வமாகவும் அன்றைக்கு சிவபெருமானை காட்டி கொடுத்த அந்த விவசாய குடும்பத்தினர்கள் பைரவருடைய கோபத்திற்கும் சாபத்திற்கும் ஆளாகி அவரால் அந்த குடும்பத்தில் பிறக்கக்கூடிய முதல் ஆண் குழந்தைக்கு அவர்கள் காட்டி கொடுத்த அந்த ஆள்காட்டி விரலினை பலி கொடுத்து வேண்டுதலை நிறைவேற்றக்கூடிய வழக்கமும் பல நூற்றாண்டுகளாக இருந்தது. அந்த சமூகத்தில் வரக்கூடிய எல்லோரும் முதல் குழந்தைக்கு திருமணம் முடிப்பதற்கு முன்பாக ஏதே ஏதேனும் ஒரு நாளில் பைரவருக்கு ஆள்காட்டி விரலினை பலி கொடுப்பார்கள். அது கல்வெட்டு செய்தியாகவும் பதியப்பட்டிருக்கின்றது. சமீப காலம் வரையிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து வரையிலும் கூட இந்த வழிபாடுகள் அங்கு நடைபெற்றதாகவும் பிற்காலத்தில் அரசினால் கட்டுப்பாடு செய்யப்பட்டு அந்த வழிபாடு இப்பொழுது நிறுத்தப்பட்டிருப்பதாகவும் செய்தி.
அப்படிப்பட்ட புராதன சிறப்பு மிக்க அந்த தலம் பல்வேறு ஆட்சியாளர்களால் ஆளப்பட்டிருந்தாலும் மிகுந்த பழமையான தலமாக ஆராய்ச்சியாளர்கள் கருதுகின்றார்கள். அதாவது சிவ வழிபாடு அங்கு தோன்றுவதற்கு முன்பே அந்த மலைக்குன்றில் பெருங்கற்கால மனிதர்கள் அங்கு வாழ்ந்ததற்கான தடயங்கள், பாறை ஓவியங்கள், அவர்கள் பயன்படுத்திய கற்கால கருவிகள் உள்ளிட்ட எண்ணற்றவற்றை அங்கே கண்டறிந்திருக்கின்றார்கள். அதன் பின்பு அங்கு சிவ வழிபாடு வந்திருக்க வேண்டும் என்று கருதுகின்றார்கள். எண்ணற்ற கல்வெட்டுகள் அங்கு புதையுண்டும் மறைந்தும் இருந்தாலும் கூட முதலில் கிடைத்த கல்வெட்டாக ஆயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் முதலாம் ராஜேந்திர சோழனுடைய ஆட்சி காலத்தில் சோழ மன்னன் அத்திருக்கோயிலுக்கு வழங்கிய தேவதானமும் செய்த திருப்பணியும் விளக்கீடு செய்வதற்காக வழங்கிய பூமி தானமும் பற்றிய செய்திகள் எல்லாம் அங்கு கல்வெட்டில் கிடைக்கப்பெறுகின்றன. சோழ மன்னர்களுடைய கல்வெட்டுகள் தலம் முழுவதும் நிறைந்து காணப்படுகின்றன. ஒன்று இரண்டு ஹொய்சாளர்களுடைய கன்னட கல்வெட்டும் தெலுங்கு கல்வெட்டுகளும் கூட ஒன்றிரண்டு காணப்படுகின்றன. வட இந்தியாவில் எவ்வாறு பைரவர் வழிபாட்டிற்கு வாரணாசி எனும் காசியம்பதி தலைமையிடமாக இருக்கின்றதோ அதுபோல ஈழநாடு வரையிலும் இருக்கக்கூடிய பைரவ வழிபாட்டிற்கு, தென்னிந்தியாவினுடைய பைரவர் வழிபாட்டிற்கு தலைமையிடமாக இருக்கக்கூடியது இந்த சீத்திபெட்டா என்று சொல்லக்கூடிய இந்த திருக்கோயில் தான். ஈழம் வரைக்கும் இலங்கையிலும் கூட எண்ணற்ற மக்களுக்கு பைரவமூர்த்தியே குலதெய்வமாக விளங்குவார். இன்றைக்கும் அங்கு இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு பைரவர் குலதெய்வமாக இருப்பதை நாம் பார்க்க முடியும். இப்படிப்பட்ட இந்த வரலாற்று சிறப்புமிக்க அந்த தலத்தை குலதெய்வமாக கொண்ட மக்கள் சோழர்களுடைய ஆட்சி காலத்தில் தென் தமிழகத்திலிருந்து அங்கெல்லாம் குடியேறி பல்வேறு பணிகளை, வேளாண் பணிகளை செய்து வருகின்றார்கள். பிற்காலத்தில் பனிரெண்டாம் நூற்றாண்டு வாக்கில் சோழர்களுடைய வீழ்ச்சிக்கு பிறகு அங்கு ஹொய்சாளர்கள், கன்னட மன்னர்களுடைய ஆதிக்கமும் வேறு ஆட்சிகளும் அங்கு நிறுவப்படுகின்ற பொழுது மீண்டும் மக்கள் அவ்வாட்சியின் கீழ் வாழ்வதற்கு சிரமப்பட்டு தென் மாவட்டங்களுக்கு, அதாவது இன்றைக்கு தமிழகத்தினுடைய வட மாவட்டங்களுக்கு குடியேறுகின்றார்கள். அவ்வாறு மக்கள் வந்து குடியேறிய இடங்களிலெல்லாம் தங்களுடைய விளைநிலங்களில், கிராமங்களில் பைரவருக்கு, தங்களுடைய குலதெய்வமான அந்த பைரவமூர்த்திக்கு ஆலயம் அமைத்து வழிபட்டு வருகின்றார்கள். அங்கெல்லாம் அப்பெருமான் சீத்த பைரவர் என்றே அழைக்கப்படுவார். நம்முடைய தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டம் உள்ளிட்ட மாவட்டங்களில் எண்ணற்ற பகுதியில் வயல்வெளிகளிலெல்லாம் கூட பைரவர் திருமேனி கிடைப்பதை பார்க்க முடியும்.
எண்ணற்ற சிவ சிவாலயங்களிலும் பைரவருடைய திருமேனிகள் இருப்பதோடு பைரவருக்கென்றே தனி கோயில்களையும் நாம் பார்க்க முடியும். கிருஷ்ணகிரி நகரத்தினுடைய எல்லையில் இருக்கக்கூடிய பைரவருடைய சன்னதி, நம்முடைய திருக்கோயிலுக்கு அருகாமையிலும் இன்னொரு சன்னதி, இப்படி எண்ணற்ற பைரவ மூர்த்திகளை நாம் தனி கோயிலிலே பார்க்க முடியும். வயல்வெளிகளிலும் பார்க்க முடியும். மரத்தடிகளிலும் சில சிற்பங்கள் கிடைத்து அங்கு வைத்திருக்கின்றார்கள். இவற்றிலெல்லாம் ஒரு ஒற்றுமை உண்டு. இங்கு வழிபடப்பட்ட பைரவ மூர்த்தியில் நாய் வாகனம் இல்லாமல் இரண்டு பக்கமும் நாகங்கள் இருக்கும். நாக பைரவர் என்றே சொல்வார்கள் அந்த பைரவ மூர்த்தி. இன்றில் கூட பெண்ணேஸ்வர மடம் உள்ளிட்ட தலத்தில் அந்த நாகபைரவர் இருப்பதை நாம் பார்க்க முடியும். சோழர்கள் அமைத்த திருக்கோயில்களிலெல்லாம் கஷேத்திரபாலகர்களாக பைரவமூர்த்தியே நிறுவப்பட்டிருப்பார். தெற்காசிய நாடுகள் முழுவதும் எங்கெல்லாம் சோழர்கள் சிவாலயத்தை நிறுவினார்களோ அங்கெல்லாம் கட்டாயம் கஷேத்திரபாலகராக பைரவ பெருமானை நிறுவி அவருடைய காவலில் அந்த ஆலயம் இருப்பதாக அவர்கள் நம்பினார்கள். பாண்டியர்கள் அமைத்த சிவாலயங்களில் வீரபத்ரருக்கு முக்கியத்துவம் இருக்கும். பாண்டிய நாட்டு சிவாலயங்களில் கட்டாயம் வீரபத்திரருக்கு தனி சன்னதியோ அல்லது பெரும் திருமேனிகளோ இருக்கும். மலைநாட்டு தலங்களில் இறைவனுடைய மூர்த்தங்களில் ஒன்றான கிராதமூர்த்தியை நாம் பார்க்க முடியும். மலையாள தேசத்தில் சிவாலயம் இருந்தால் கண்டிப்பாக அங்கு கிராதமூர்த்திக்கு தனிச்சன்னதி இருக்கும். அப்படி சோழர்கள் தங்களுடைய வெற்றி தெய்வமாக, சிவாலயத்தினுடைய காவல் தெய்வமாக, தங்கள் அரசவையினுடைய பண்டார கருவூலத்தின் காவல் தெய்வமாக, போர் தெய்வமாக பைரவமூர்த்தியையே வழிபட்டிருக்கின்றார்கள். அப்படி சோழர்களுடைய வீழ்ச்சி அங்கு தொடங்கியதும் மக்கள் எல்லாம் புலம்பெயர்ந்து வருகின்ற பொழுது வந்த ஒரு குடும்பம் தலைமேல் கூடையோடும் குடும்ப உறுப்பினர்களோடும் வனாந்திரத்தில் காடே அவர்கள் நடந்து வருகின்ற பொழுது அவர்களுக்கு ஒரு நாய், கருப்பு நாய் அவர்களை சூழ்ந்து வந்ததாகவும், அந்த கூடையில் துவரை உள்ளிட்ட தானியங்களை கொண்டு வந்ததாகவும், வழிநெடுக அவர்கள் அந்த தலைமேல் இருக்கக்கூடிய கூடை பாரமானதும் இறக்கி வைத்து பார்க்கின்ற பொழுது மூன்று செங்கற்கள் அதில் இருந்ததாகவும், அவசரத்தில் நாம் இந்த கற்களை தெரியாமல் எடுத்து வருகின்றோம் என்று எண்ணி அந்த செங்கற்களை அவர்கள் தூக்கி வீசிவிட மீண்டும் சில தூரம் சென்றதும் தலை பாரமாக கூடையை இறக்கி பார்த்தால் அதில் அந்த செங்கற்கள் அதிலேயே இருந்தது என்றும், இன்றைக்கு நம்முடைய கந்திகுப்பத்தின் ஊரில் உள்ள வனபத்ர காளியம்மை காலபைரவருடைய திருக்கோயில் இருந்த இடத்தில் பெரிய ஆலமரம் இருந்ததாகவும், அந்த ஆலமரத்தை இவர்களோடு வந்த நாயானது அடையாளம் காட்டி சுற்ற அந்த இடத்தில் அவர்கள் கூடையை இறக்கி வைத்து இளைப்பாறுகின்ற பொழுது செங்கல்லாக வந்த தெய்வம் அங்கே பிரதிட்டையாகி சீத்தி மலைக்குன்றில் காலபைரவனுக்கு அருகில் இருக்கக்கூடிய அந்த சாமுண்டியே காளிதேவியாக உங்களுக்கு காவலாக வந்தேன் என்று அவள் நல்வாக்கு சொல்ல, அந்த இடத்திலேயே காளி அம்மன் என்ற திருநாமத்தோடு வனபத்திர காளி அம்மனாக அங்கே அவளுக்கு ஆலயம் அமைத்து காலபைரவருக்கு தனிச்சன்னதி அமைத்து குலதெய்வமாக இவர்களை வழிபாடு செய்து வந்தார்கள் பெரியோர்கள். தங்களுடைய குடும்பத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பைரவருடைய நாமத்தை வைப்பதும், பைரவருடைய சன்னதி முன்பு சிகை நீக்கி காதணி விழா நடத்துவதும், பைரவமூர்த்திக்கும் காளியம்மனுக்கும் பொங்கலிட்டு வழிபாடு செய்வதும், முதல் பூசை பைரவருக்கு கொடுத்து காளியம்மனுக்கு பலி கொடுத்து வழிபாடு செய்வதும், சித்திரை மாதங்களில் காளியம்மனுக்கு கரக உற்சவம் நடத்துவதும் என்று இந்த காளியும் கால பைரவனும் இணைந்த வழிபாடு பன்னெடும் காலமாக இந்த ஊரில் பெரும் சிறப்பாக இருந்து வந்தது. அந்த அடிப்படையில் அந்த பழமையான ஆலயம் அங்கே ஆலமரம் விழுது பட்டு அவை உடைந்துவிட அந்த ஆலயத்தை நீக்கிவிட்டு சற்றேறக்குறைய ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு அங்கே புதிதாக ஒரு ஆலயம் அமைத்தார்கள். பைரவருக்கு தனி சன்னதி, வனபத்ர காளியம்மனுக்கு தனி சன்னதியாக. அந்த சன்னதியில் என்னுடைய முறை வருகின்ற பொழுது நான் அர்ச்சகராக பூசை செய்யக்கூடிய பொறுப்பை ஏற்று செய்து வந்த காலத்தில் ஒரு சில சங்கடம் தோன்ற அங்கிருந்து பைரவனுடைய அனுமதி பெற்று இந்த இடம் நிர்மாணிக்கப்பட்டது. திருவண்ணாமலையில் பெரிய கோபுரத்திற்கு முன்பு அங்கிருந்து இந்த இடத்தை தேர்வு செய்து அன்றைக்கு என்னோடு எல்லா பணிகளையும் முன்னின்று செய்த நண்பர் இவ்விடத்தை பெற்று கொடுக்க, விலைக்கு வாங்கி கொடுக்க இந்த இடத்தில் பைரவனுடைய உத்தரவோடு ஆலயம் அமைக்கப்பட்டது. கருவறையிலேயே பைரவ பெருமானுடைய திருமேனி அமைக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கின்ற பொழுது பைரவமூர்த்தி ஆலயம் அமைக்கக்கூடிய விதிமுறைப்படி அமைக்க வேண்டும் என்று கட்டளையிட்டதனால் கருவறையில் லிங்க திருமேனி வைத்து கால பைரவன் பூசை செய்யக்கூடிய மூர்த்தியாக, பைரவனுக்கு நாதனாக, நாயகனாக பைரவேஸ்வரர் என்றும் பைரவநாதர் என்றும் திருநாமமிட்டு இறைவனை கருவறையிலே பிரதிஷ்டை செய்து முன்னோர்கள் வழிபட்ட பழைய பைரவமூர்த்தியை இந்த மும்மூர்த்தி மலைகளை சுற்றியும் கிரிவலமாக கொண்டு வந்து கருவறையிலேயே சீத்த பைரவர் என்ற நாமத்தோடு பிரதிஷ்டை செய்திருக்கின்றோம். அன்னை திரிபுர பைரவி என்ற நாமத்தோடு இங்கு எழுந்தருளி இருக்கின்றாள். சீத்தியிலிருந்து காவலாக வந்த அந்த காளிதேவி இந்த பைரவ நிலையத்திற்கு காவல் தெய்வமாக காளிக்கோட்டத்தில் வனபத்ர காளியாக வீற்றிருந்து அருள் பாலிக்கின்றாள்.
ஒவ்வொரு நாளும் இங்கு ஐந்து கால வழிபாடுகள் நடைபெற்று வருகின்றன. குலதெய்வ வழிபாடு செய்கின்றவர்கள் இப்பொழுது பழைய ஆலயம் விட்டு நீங்கி இங்கு அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆலயத்தில் அவர்கள் குழந்தைகளுக்கு சிகை நீக்குவதும் காதணி விழா நடத்துவதும் முக்கிய நிகழ்ச்சிகளை எல்லாம் பைரவனுடைய அனுமதி பெற்று வணங்கி பைரவரை முன்னிறுத்தி செய்வதையும் வழக்கமாக கொள்கின்றார்கள். பொதுவாகவே கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் எண்ணற்ற கிராமங்களில் வாழக்கூடிய மக்களுக்கு காலபைரவ பெருமானே குலதெய்வம். எண்ணற்ற பைரவர் சன்னதிகளும் இங்கு உண்டு. பைரவரை குலதெய்வமாக வழிபடக்கூடிய குடும்பங்களிலெல்லாம் கட்டாயம் பெரியோர்களில் எவருக்கேனும் பைரப்பா என்று பெயர் பெயர் வைத்திருப்பார்கள். சீத்தப்பா, சீத்தம்மா, பைரப்பா, பைரம்மா என்றெல்லாம் பெரியோர்களுக்கு பெயர்கள் இருக்கும். அவர்களெல்லாம் வழி வழியாக காலபைரவரை குலதெய்வமாக வழிபடக்கூடியவர்கள். எனவே இங்கு புதியதாக இந்த வழிபாடு தோன்றவில்லை. நாங்கள் வழி வழியாக பைரவமூர்த்தியை குலதெய்வமாக வழிபடக்கூடிய மரபில் வந்து அந்த வழிபாட்டினை இங்கு தொடர்ந்து நாம் செய்திருக்கின்றோம், செய்து வருகின்றோம். அந்த வகையில் கார்த்திகை மாதம் தேய்பிறை அட்டமி காலபைரவ பெருமான் ஈஸ்வரனுடைய திருமேனியிலிருந்து உதித்த அந்த நாளை பெருவிழாவாக நாம் கடந்த பதினேழு ஆண்டுகள் செய்திருக்கின்றோம். இந்த ஆண்டு பதினெட்டாம் ஆண்டு பெரும் திருவிழா. ஒவ்வொரு நாளும் நடக்கக்கூடிய வழிபாடுகள், வார வழிபாடுகள், பட்ச வழிபாடுகள், அயன வழிபாடுகள், ஆண்டு விழாக்கள் என்று எண்ணற்ற நிகழ்வுகள் இங்கு நடந்தாலும் கூட பிரதான விழாவாக பெரும் திருவிழா இங்கு காலபைரவாஷ்டமி திருவிழா தான். தமிழகத்திலேயே கொடிமரத்தில் நாய்க்கொடியேற்றி பதினோரு நாட்கள் முறையாக வழிபாடுகள் செய்து தீர்த்தவாரியோடு காலபைரவ பெருமான் ஒவ்வொரு நாளும் ஒரு வாகனத்தில் எழுந்தருளி நகர்வலம் வந்து பக்தர்களுக்கு அருட்காட்சி கொடுக்கக்கூடிய நிகழ்வு இங்கு மட்டும்தான் நாம் பார்க்க முடியும். அன்னப்பட்சி வாகனம், கருட வாகனம், குதிரை வாகனம், மயில் வாகனம், நாய் வாகனம், யானை வாகனம், சிம்ம வாகனம், இடப வாகனம் என்று எட்டு வாகனங்களில் ஒவ்வொரு நாளும் எழுந்தருளி வலம் வந்து அருட்காட்சி கொடுப்பார். இவை தவிர விநாயக பெருமான், திருமுருகப் பெருமான், சொர்ண ஆகர்ஷண பைரவர், காளியம்மன், அம்மையப்பருக்கு சிறப்பாக திருக்கல்யாணம், அன்று இரவு திருக்கல்யாண உற்சவம், எட்டாம் நாள் திருவிழாவில் காலபைரவருக்கு தேரோட்டம் நடைபெறும். பைரவமூர்த்திக்கு தேரோட்டம் நடக்கக்கூடிய தலமும் இதுவே.
எண்ணற்ற பக்தர்கள் மாலை அணிந்து நோன்பிருந்து பால் குடங்களை சுமந்து வந்து அன்றைய தினம் காலபைரவமூர்த்திக்கு தங்கள் கரங்களால் அபிடேகம் செய்வார்கள். பைரவருக்கு பால்குட ஊர்வலம் செய்ய தொடங்கிய முதல் தலமும், பைரவருக்கு மாலை அணிந்து நோன்பிருக்கக்கூடிய வழக்கம் தோன்றிய தலமும், எண்ணற்ற பக்தர்கள் பைரவா பைரவா என்றும் கால கால பைரவா மகா கால பைரவா என்றும் கோஷமிட்டு தலையிலே பால்குடம் சுமந்து வந்து அபிஷேகம் செய்யக்கூடிய காட்சியையும் தமிழகத்திலேயே நாம் இந்த தலத்தில் மட்டுமே பார்க்க முடியும். இங்கு இத்தலத்திற்கென்று தனி கொடி உண்டு, குடை உண்டு. இங்கு தமிழ் மறைகளாகிய திருமுறைகள் ஓதி சித்தாந்த சைவத்தை பின்பற்றி செய்யக்கூடிய வழிபாடுகள் உண்டு. பக்தர்களுடைய ஆரவாரம் உண்டு, தனிச்சீருடை உண்டு. சந்தன நிறத்தில் பைரவ நாமம் பொறிக்கப்பட்ட மூன்றெழுத்து மந்திரம் பொறிக்கப்பட்ட ஆடை அணிந்து பக்தர்கள் நோன்பிருப்பார்கள். காலபைரவ அட்டமி அன்று பெருவேள்வி என்று சொல்லக்கூடிய மகாயஜ்ஞம், வடமொழி வேதமாகிய நான்மறை ஓதியும் தமிழ் வேதமாகிய திருமுறைகள் ஓதியும் சிவாச்சாரியர்களாலும் ஓதுவாமூர்த்திகளாலும் வேள்வி ஆசிரியர்களாகும் எல்லா ஆகுதி பொருட்களையும் நிறைவாக கொடுத்து விளையக்கூடிய அத்துணை பொருட்களையும் அன்றைக்கு காலாக்கினி பைரவனாக வேள்வி குண்டத்தில் எழுந்தருளக்கூடிய பெருமானுக்கு ஆகுதியாக கொடுக்கக்கூடிய பெரு வேள்வியானது வேறு எங்கும் காண முடியாதவாறு இந்த தலத்தில் சிறப்பாக நடைபெறும். நான்முகன், திருமால், ஈசன் என்று மும்மூர்த்திகளும் மூன்று மலைகளில் அமர்ந்து அருளாட்சி செய்யக்கூடிய மும்மூர்த்தி மலைகள் இங்கு உண்டு. இத்துணை சிறப்பு வாய்ந்த இந்த திருக்கோயில் பக்தர்களுடைய அன்பினை பெற்று இன்றைக்கு எல்லோருடைய ஆதரவாலும் பல்வேறு நல்ல உள்ளம் கொண்ட வள்ளல் தன்மை கொண்ட கொடையுள்ளம் கொண்ட பெரியோர்களுடைய நன்கொடையினாலும் தொண்டர்களுடைய ஆத்மார்த்தமான உண்மையான பிரதிபலனை எதிர்பாராத தொண்டினாலும் இந்த அளவு இத்தனை பணிகளை நாம் செய்து வருகின்றோம். பைரவனுக்கென்று தனிப்பெரும் கோட்டமாக அறுபத்தி நான்கு பைரவர்கள் சூழ அறுபத்தி நான்கு பைரவர்களுக்குண்டான யோகினிகள் என்று சொல்லக்கூடிய யக்ஷினிகள், அணங்குகள், அந்த அறுபத்தி நான்கு சக்திகளும் சூழ அட்ட பைரவராக எட்டு வடிவங்களில் இறைவனின் வியாபகத்தை குறிக்கக்கூடிய அஷ்ட பைரவர்கள் பெரும் திருமேனிகளாக நிற்க அட்ட பைரவ மண்டபத்தோடு பூதளம், பாதாளம், ஆகாயம் என்று மூவுலகத்திற்கும் அதிபதி ஒருவனே கடவுள் என்ற நிலையிலே பாதாளத்தில் பாதாள பைரவராக கருவறைக்கு கீழே பார்க்க முடியாத, தொட முடியாத, கருதி மட்டும் வழிபடக்கூடிய நிலையில் பாதாள பைரவரும், பக்தர்கள் பார்த்தும் தீண்டியும் தொட்டும் வழிபடக்கூடிய நிலையில் உக்ர பைரவராக எட்டு கரங்களோடு பிரம்ம சிரச்சேத கோலத்திலும், பார்க்க மட்டுமே முடியும், தொட முடியாது, எண்ணி வழிபட முடியும் என்ற நிலையில் ஆகாச பைரவராக, சட்டநாதராக விமானத்திலும் இந்த மூன்று நிலைகளிலும் பெருமான் அமர்ந்து அருளாட்சி செய்யக்கூடிய தலம். தத்துவார்த்தமாக முப்பத்தி ஆறு தத்துவங்களுக்கு தூண்கள், இறைவனுடைய எண்குணங்களுக்கு தூண்கள், முக்குணங்களாகிய ராஜச குணம், சாத்விக குணம், தாமச குணம் என்று சொல்லக்கூடிய முக்குணங்களை குறிக்க மூன்று வாயில்கள் அமைத்து பைரவமூர்த்தி தாமசமூர்த்தி என்பதனால் தெற்கு திசை நோக்கி பார்த்தவாறு, காளி அம்மை வடக்கு திசை பார்த்து நிற்கக்கூடிய நிலையிலே அறுபத்தி மூன்று நாயன்மார்களோடும் அம்மையப்பருடைய சோமாஸ்கந்தர் உற்சவ மூர்த்தியோடும் எல்லா சிறப்புகளும் கொண்ட தலமாக எளிமையான ஒரு வடுக தீர்த்தம் என்று சொல்லக்கூடிய சிறு குளம் ஒன்று திருக்கோயிலுடைய ஈசான்ய திசையிலே அமைக்கப்பட்டு திருவிழாவில் நிறைவில் அஸ்திரதேவர் என்று சொல்லக்கூடிய திருக்கழுக்கடை நாயனார் திரிசூல தேவர் அக்குளத்திலே தீர்த்தவாரி கண்டு விழா நிறைவு செய்யக்கூடிய அற்புதமான இந்த காலபைரவாஷ்டமி பெருந்திருவிழா வருகின்ற நான்காம் தேதி தொடங்கி பதினான்காம் தேதி வரை வெகு சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. விழாவினுடைய முக்கிய நிகழ்வுகள் கொடியேற்றம், அம்மையப்பர் திருக்கல்யாணம், காலபைரவர் தேரோட்டம் உள்ளிட்ட நாட்கள். இது செவியுறக்கூடிய அன்பர்கள் இந்த விழா நாட்களில் கலந்து கொண்டு மாலை அணிந்து நோன்பிருந்து உங்கள் கரங்களால் பாலாபிஷேகம் செய்து காலபைரவ பெருமானுடைய அருளை பெற்றுயலாம். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி நாட்களில் சிவகிரி மலையை கிரிவலமாக வரக்கூடிய நிகழ்வு, மலைவலம் நிகழ்வு மாலை நான்கு மணிக்கு நடைபெறும். சிவகிரி மலைக்குகையில் சுயம்பு மூர்த்தமாக உள்ள சிவகிரீஸ்வர பெருமானுக்கு கிரிவலம் நிறைவு பெற்றதும் அபிடேக ஆராதனைகள் நடைபெறும். கார்த்திகை மாதம் மகாதீபத்தன்று மலை உச்சியில் அண்ணாமலையாரை நினைவு கூர்ந்து மகாதீபம் ஏற்றப்படும். இந்த நிகழ்வுகளிலெல்லாம் பக்தர்கள், ஆத்திக அன்பர்கள், சிவனடியார் பெருமக்கள் திரளாக கலந்து கொள்ள அன்போடு அழைக்கின்றோம். இது சிவாலயமா பைரவர் கோயிலா என்று கேட்பவர்களுக்கு, நமக்கு இது பைரவர் கோயில், பைரவனுக்கு இது சிவாலயம். ஏனென்றால் பைரவன் பூசிக்கக்கூடிய நிலையிலே அறுபத்தி நான்கு பைரவருடைய சேர்க்கையாக பைரவனுக்கு நாதனாகி பைரவநாதனாகி இறைவன் கருவறையில் இருந்தாலும் மக்கள் பெரிதும் போற்றி வழிபடக்கூடிய குலதெய்வமான உக்ர பைரவர் தெற்கு நோக்கி கற்றலிலே வீற்றிருக்கின்றார். மக்களுக்கு இது பைரவர் கோயில், பைரவருக்கு இது சிவாலயம். ஏனென்றால் பைரவர் என்ற நிலையில் தனியாக அவர் இருக்க முடியாது. ஈஸ்வரனுக்கு காவல் செய்யக்கூடிய கஷேத்திரபாலகராகவே அவர் இருக்க முடியும். அதுதான் அவருடைய நிலை.
எங்கெல்லாம் அகந்தை தோன்றியதோ, ஆணவம் தோன்றியதோ, அங்கெல்லாம் அந்த அகந்தையை ஆணவத்தை போக்கி அவர்களை எல்லாம் தெளிவுறச் செய்து சிவபெருமானை வழிபடுவதை சொல்லிக் கொடுத்தவர் தான் பைரவமூர்த்தி. பிரம்மா அகந்தையினால் தன்னை கடவுள் என்று கருதி கொண்ட காலத்து பைரவமூர்த்தி தோன்றி ஐந்தாம் தலையை கொய்து அந்த ஆணவத்தை அகற்றி சிவபெருமானே கடவுள் என்று நிலைநிறுத்தினார். அந்தகாசுரன் மதி இழக்க அவனை சூலத்தினால் குத்தி அவனுடைய ஆணவம் உதிரத்தின் வழியே போக்கியதும் அவன் சிவபெருமானை பணிகின்ற நிலையிலே அவனுக்கு விமோச்சனம் கொடுத்தார். எங்கெல்லாம் சிவபெருமான் சிவபெருமானை உயிரானது மறக்கின்றதோ அங்கெல்லாம் அந்த உயிரை தட்டி எழுப்பி சிவபெருமானை வழிபடச் சொல்வது தான் பைரவருடைய நோக்கம். பைரவ நிலையத்தை பொறுத்தவரை அண்ட சராசரங்களுக்கெல்லாம் தனிப்பெரும் கடவுள் சர்வேஸ்வரனாகிய சிவபெருமான். அச்சிவபெருமானை உயிருக்கு உணர்த்தக்கூடிய பைரவமூர்த்தியே குரு. சித்தாந்த சைவமே திருமுறைகளே இங்கு வேதம் ஆகமம். இந்த அடிப்படையில் பைரவ நிலையம் நிர்மாணிக்கப்பட்டு இன்றைக்கு எண்ணற்ற பக்தர்களுடைய அன்பினையும் ஆதரவினையும் பெற்று எளிய மக்களினுடைய உழைப்பினாலும் அவர்களுடைய உழைப்பினால் வந்த பொருளினாலும் இத்தகைய திருப்பணிகள் இங்கு செய்யப்பட்டு வருகின்றன. எனவே இங்கு தொண்டு செய்யக்கூடிய தொண்டர்களுடைய உழைப்புக்கும் இறைவனுக்கும் நன்றி சொல்லி அனைவரையும் மீண்டும் ஒரு முறை இந்த விழாவிற்கு உள்ளன்போடு அழைக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.